sengottaiyan தன்னுடைய பயணத்தை தொடங்கிவிட்டார்.
இன்னொரு பக்கம் எஸ்பி வேலுமணியை வந்து amit shah சந்திச்சு பேசினாரு.
எஸ்பி வேலுமணி எல்லாம் sengottaiyan பக்கம் வந்துருவாங்க.
திமுக தான் நம் எதிரி, திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதுதான் நம்முடைய இலக்குன்னு எடப்பாடி ரொம்ப தெளிவா தானே பேசுறாரு.
தாமரை கொடி கட்டி ஒரு காரில் nanjil sampath பட்டினப்பாக்கம் இந்த வாடகை குடியிருப்புக்கு வந்து சேர்ந்தேன். நண்பனாக யார் வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் எதிரியாக இருப்பது
அதிமுக பாஜக கூட்டணி வந்தா ஒன்றுபட்ட அதிமுக வந்துரும்ல.
அது ஏதோ ஒரு மிரட்டல் இவருக்கு விடுக்கப்பட்டு இவரு இப்ப ஒரு ஒரு நாலு நாளா வளர ஆரம்பிச்சுட்டான். உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிவிட்ட காரணத்தினால் சீமான் பரிசுத்தவான் ஆகிவிட முடியாது.
என்னை பார்த்து நீங்க பயப்படுறீங்க, நடுங்குறீங்க, அதனால இப்படி ஒண்ணு தூக்கிட்டு வரீங்க.
யாரு யார் பயப்படுறா?
திமுக தான்.
திமுக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. திமுக ஒரு பட்டத்து யானைங்க, நீ ஒரு பன்னிக்குட்டி.
இல்ல, எப்ப பாரு ஒரு பெண்மணியை கூட்டு வந்து இந்த மாதிரி பண்றீங்க.
அத பண்ணது அவன். அப்ப ஏழு முறை கருக்கலப்பை செய்திருக்கணும்னா அந்த கருவை உருவாக்க எத்தனை முறை அவன் ரொம்ப முயற்சி பண்ணியிருப்பான்.
சரி, சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் என்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர், பேச்சாளர் திரு nanjil sampath அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அதிமுகவுல சலசலப்பு நம்ம நிறைய பலமுறை பேசியிருக்கிறோம் அந்த விஷயங்கள்லாம். இப்ப சமீபமா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்துல செயல் வீரர்கள் கூட்டத்துல தகராறே நடந்துச்சு, கைகலப்பு நடந்தது. sengottaiyan எதிர்த்து ஒருத்தர் கேள்வி கேட்டாரு. ஆனா அவரை யாரோ வந்து துரோகிகள் தான் அவரை செட் பண்ணிருக்கிறாங்க அப்படின்லாம் sengottaiyan குற்றச்சாட்டை எழுப்பியிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
sengottaiyan தன்னுடைய பயணத்தை தொடங்கிவிட்டார். அவருடைய அவருடைய பயணம் தொடங்கியதற்கு பிறகு பாதைகள் விரிகின்றன.
என்ன என்ன பயணம்? இல்ல, என்ன பயணம், என்ன பாதை?
அதிமுகவினுடைய அதிமுகவினுடைய தலைமை பொறுப்பை ஏற்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் அண்ணன் செங்கோட்டையனுக்கு வசமாகி வருகின்ற காட்சியை நாடு முழுக்க நான் பார்க்கிறேன். நேற்று நான் திருநெல்வேலியிலிருந்து ரயிலில் புறப்பட்டு சென்னைக்கு வருகிறேன். அந்த அதிமுகவை மீது அபிமானம் கொண்ட பல பேர் sengottaiyan கட்சிக்கு தலைமை தாங்கினால் மட்டும்தான் இந்த கட்சியை காப்பாற்ற முடியும். ஏன்னு கேட்டேன். அவர் கடைக்கோடி தொண்டனுடைய பெயர் சொல்லி அழைக்கக்கூடியவர், ஒரு தொண்டனுடைய குரலை காது கொடுத்து கேட்கக்கூடியவர், எந்த கட்டத்திலும் அதிர்ந்து பேசாதவர், எல்லோரையும் அரவணைத்து செல்கிற ஒரே பண்பாளர் அதிமுகவில் sengottaiyan தான். இப்பமாவது வெளியே வந்தாரேன்னு அங்க நிம்மதி பெருமிச்சு விடுறான். அவருடைய நகர்வுக்கு அவர் வெளியில வந்தாருன்னா லட்சக்கணக்கான மக்கள் கூடுவார்கள் அப்படின்னு அதிமுக தொண்டர்களை பேச ஆரம்பிச்சிட்டான்.
இல்ல, அதிமுக விட்டு வெளியே வந்துருவாருன்றாங்களா?
எந்த காலத்திலும் வரமாட்டார்.
எடப்பாடி தலைமைக்கு பெரிய சவாலாக மாறி அந்த இடத்தை அலங்கரிப்பதற்கு அவர் முன் வருவார்.
இன்னொரு பக்கம் எஸ்பி வேலுமணியை வந்து amit shah சந்திச்சு பேசினாரு.
எஸ்பி வேலுமணி எல்லாம் sengottaiyan பக்கம் வந்துருவாங்க. எஸ்பி வேலுமணி வந்துருவாரு, அண்ணன் தங்கமணி வந்துடுவாரு, ஆஹ் பொள்ளாச்சி ஜெயராமன், கொங்கு மண்டலத்தில் இருக்கிற எல்லாரும் அண்ணன் sengottaiyan ஆதரிப்பாங்க. தென்னிந்தியா தென் தென் தமிழகத்திலே அந்த முடிவுக்கு மக்கள் வந்துட்டாங்க. அதிமுக விரைவில் ஒன்றிணைய போகிறது. அந்த மகத்தான முயற்சியை ஒரு பக்கம் ஓபிஎஸ் செய்து கொண்டு வருகிறார், இன்னொரு பக்கம் சசிகலா செய்து கொண்டு வருகிறார். எல்லோரும் கூடி ஒரு ஒருமிதமான முடிவெடுத்து அந்த எடப்பாடி இடையூறாக இருக்கிற ஒரு இடைச்செருகலாக வந்து சேர்ந்த தமிழ்நாட்டினுடைய அரசியல் தட்பவெட்பத்தையே தெரியாத bjp யோடு கூட்டணி இல்லை என்று அறிவித்துவிட்டு தன்னுடைய மகனை அனுப்பி bjp கட்சியோடு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிற ஒரு நரி எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுகவில் இடமில்லை என்று அதிமுக தொண்டர்களை முடிவு செய்கிற நாள் வெகு விரைவில் வரும்.
திமுக தான் நம் எதிரி, திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதுதான் நம்முடைய இலக்குன்னு எடப்பாடி ரொம்ப தெளிவா தானே பேசுறாரு.
இந்த திமுக தான் எதிரின்னு சொல்றல்ல, அத nanjil sampath உங்க South Beat மூலமா சொல்லி வைக்கிறேன். எதிரியாக இருப்பதற்கு ஒரு தகுதி வேணும். நண்பனாக வேண்டுமானால் யாரும் இருக்கலாம். நான் இப்ப ரயிலில் பயணம் செய்து கொண்டு வருகிற பொழுது bjp கட்சியில ஒரு பொறுப்பில் இருக்கிற தம்பி சூர்யா என்னை சந்தித்தார். அவர் எழுதிய புத்தகத்தை எனக்கு பரிசாக தந்தார். எங்கே இருக்கிறீர்கள் என்று கேட்டார். என்னை வீட்டில் கொண்டு வந்து விட்டார். தாமரை கொடி கட்டி ஒரு காரில் nanjil sampath பட்டினப்பாக்கம் இந்த வாடகை குடியிருப்புக்கு வந்து சேர்ந்தேன். நான் அவங்ககிட்ட அசைவம் சாப்பிடுவீங்களான்னு கேட்டேன். ஒரு நாள் சாப்பிட போலாமான்னு கேட்டேன். வரலாம் அப்படின்னு சொல்றாரு. அதனால ஒரு ரயில் சந்திப்பில் ஒரு நண்பன் கிடைத்து விடுவான். நண்பர்கள் கிடைத்து விடுவார்கள் என்பதை விட நண்பனாக யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் எதிரியாக இருப்பதற்கு ஒரு யோக்கியதை வேண்டும். திமுகவுக்கு எதிரியாக இருக்கிற யோக்கியதை மிஸ்டர் எடப்பாடி பழனிசாமிக்கு கிடையாது.
இல்ல, annamalaiயும் சொல்றாரு எங்களுக்கு எதிரி திமுக தான், மற்ற கட்சியினர் கிடையாது அப்படின்னு. அப்ப ஏதோ ஒத்து போகுது இல்ல?
அது இல்ல இல்ல அது ஒரு தத்துவ ரீதியான கருத்து. அது ஏன்னா திராவிட இயக்க கொள்கைக்கு நேர் எதிர் திசையில் இருக்கிற கட்சி. அது அதிமுக அப்படி உள்ள கட்சி கிடையாது. இன்னும் சொல்லப்போனா மறுமலர்ச்சி திமுகவில் நான் பணியாற்றுகிற காலத்துல அதிமுகவின் தலைமையில கூட்டணி அமைகிற பொழுது அதுல bjp வந்து இணைந்து கொள்கிறது. யார் வர்றா அந்த இணை அந்த அந்த நிகழ்ச்சிக்கு? ஜெயலலிதா நடத்திய திருநெல்வேலி மகாநாட்டுல பேசுறதுக்கு லால் கிஷான் அத்வானி வருகிறார்.
இவன் amit shah மாதிரி சப்பானி கிடையாது, அவரு பெரிய பார்லிமெண்டேரியன், ஒரு அயன் மனிதன் அவன். அந்த ஆற்றல் மிகுந்த அத்வானி மதச்சார்பின்மையை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று உத்தரவாதம் தந்ததற்கு பிறகுதான் கூட்டணி. குறைந்தபட்ச செயல் திட்டத்தை அடல் பிகாரி வாஜ்பாய் ஒப்புக்கொண்டதற்கு பிறகுதான் கூட்டணி. கடற்கரையில் நடந்த பொதுக்கூட்டத்தில் சேது சமுத்திர திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு நாடாளுமன்றத்தில் அறிவிக்க வேண்டியதை பொதுக்கூட்டத்தில் அறிவித்தார் அடல் பிகாரி வாஜ்பாய். அந்த bjp வேற, இன்னைக்கு இருக்கிற bjp வேற. அதனால bjp கட்சிய நாளைக்கு கூட்டணி வருமானு நீங்க கேட்டப்படாது. அதுக்காக bjp கட்சி தத்துவ ரீதியாக எங்கள் எதிர் திசையில் இருக்கிற கட்சி. அதிமுக அப்படி இல்லை, நாங்க ஒரு வகையில பங்காளிகள். ஆனா அந்த பங்கள் அந்த பங்காளிகள் என்பதை கூட புரிந்து கொள்ள மறுக்கிற எடப்பாடி பழனிசாமி ஒரு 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 திமுக எடுக்கிற எல்லா முடிவையும் கொச்சைப்படுத்துவதும் குறை காண்பதும் ஒரு எதிர்கட்சி தலைவருக்கு அழகில்லை.
இல்ல, அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வந்துட்டாங்களே சார்.
அது அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வந்துட்டாங்க. ஆனா ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்து கொண்டு தமிழ்நாடு அரசாங்கம் அண்ணன் ஸ்டாலினுடைய நடவடிக்கையில குறை இருந்தால், குற்றம் இருந்தால் கோடிட்டு காட்டலாம், கேள்வி கேட்கலாம், இயக்கம் நடத்தலாம், மக்கள் மத்தியில் நீங்கள் பிரச்சாரம் செய்யலாம், திமுக அரசை அம்பலப்படுத்தலாம், எல்லா உரிமையும் இருக்கு. ஆனா நீங்க எதை பேசுறீங்க இன்னைக்கு? திமுகவா எதிரின்னா திமுக இன்னைக்கு எதிரியாக நடந்து கொள்கிறதா? மதுசூதனன் அண்ணா திமுகவினுடைய அவைத்தலைவர், திமுகவை எதிர்த்தே தலைநகர் சென்னையில் அரசியல் செய்த ஆற்றலாளர் மதுசூதனன் மறைந்தார் என்ற செய்தி கேட்டதற்கு பிறகு எடப்பாடிக்கு முன்பாகவே மதுசூதனனுடைய புகழ் உடம்புக்கு அஞ்சலி செலுத்தி அந்த குடும்பத்திற்கு ஆறுதல் சொன்னார். அம்மாவுக்கு படம், அம்மா உணவகத்துல அம்மாவுக்கு படத்தை அகற்றுவதற்கு ஒரு திமுக தொண்டன் எத்தனித்த பொழுது அந்த படத்தை அவன் தூக்கி வீர தூர வீசிய பொழுது அவனை கைது செய்து அவனை கட்சியை விட்டு நீக்கிய தலைவருக்கு பேர் ஸ்டாலின். அதனால ஒரு பகை பாராட்டுகிற அரசியலை திமுக செய்யவில்லை என்பதை விட அண்ணன் ஸ்டாலின் செய்ய விரும்பவில்லை. நீ போய் திமுக விட்ட வலுக்கட்டாயமா நான் உன்ட சண்டைக்கு வரேன், நான் உன்ட சண்டைக்கு வரேன்னு சொன்னா நீ சண்டைக்கு வருவதற்கான தகுதி இல்லை. உனக்கு தேர்தல் நெருங்குகிற நேரத்துல ஒரு இடைத்தேர்தல் ஈரோட்டில் வந்ததற்கு பிறகு ஏற்கனவே அதே ஈரோடு இடைத்தேர்தலை ஒரு வருடத்திற்கு முன்னால தேர்தலுக்கு வந்த நீ இந்த இடைத்தேர்தலுக்கு ஏன் வரல? அப்ப இன்னும் ஒரு இடைத்தேர்தல் வரும்னு நம்புறியா? அப்படின்னா அது எந்த தொகுதி?
அப்ப நீ எதிர்கட்சி தலைவராக இருப்பதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? உனக்கு தகுதி கிடையாது.
இல்ல, இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணியில அமமுக தொடர்வாங்க அப்படின்னு annamalai சொல்றாரு.
அமமுக அது எட்டிக்காய் காய்த்தாலும் ஒண்ணுதான், காய்க்காட்டாலும் ஒண்ணுதான்.
ஆ. இல்ல, அப்ப அப்ப அதிமுக பாஜக கூட்டணி வந்தா ஒன்றுபட்ட அதிமுக வந்துரும்ல, ஒரே கூட்டணிக்கு வந்துருவாங்கல்ல.
இல்ல, அதற்கான முயற்சியை தான் bjp நகர்த்துது.
ஆ. ஏற்கனவே ஓபிஎஸ் அங்க இருக்காரு.
அதுக்கான முயற்சி அது ஏதோ ஒரு மிரட்டல் இவருக்கு விடுக்கப்பட்டு இவரு இப்ப ஒரு ஒரு நாலு நாளா வளர ஆரம்பிச்சுதான். bjp தான், bjp எதிர்த்து தான் நிப்பனெல்லாம் இப்ப சவடால் விடுறதுக்கு அவங்க வாக்குக்கு நாக்குக்கும் வலிமை இல்லாம இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அது ஒருவேளை நடக்கலாம். ஆனா அதிமுக bjp கூட்டணி வந்தால் அவங்க ஒரு அதிகாரத்தில் இருக்கிற கட்சியில நிக்கிறோம் என்கிற ஒரு துணிவு அவர்களுக்கு கிடைக்குமே தவிர நாட்டு மக்கள் அப்போது இவர்களை இன்னும் அதிகமாக நிராகரிப்பார்.
நாம் தமிழர் கட்சி குறித்து அந்த அதன் தலைவர் சீமான் குறித்து நிறைய சர்ச்சைகள் விமர்சனங்கள்லாம் போயிட்டு இருந்துச்சு. இப்ப அந்த வழக்கு, அவருடைய தனிப்பட்ட விஷயம் இருக்கு இல்லையா, அந்த வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்துல ஸ்டே கொடுத்துட்டாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
உச்ச நீதிமன்றம் வழங்கியிருக்கிற தீர்ப்புல உள்நோக்கம் கற்பிக்க நான் விரும்பல. பொதுவாக நீதிமன்றங்கள் பேச பேச முடியுமா பாருங்கன்னு அவகாசம் கொடுத்திருக்காங்க. தம்பி ஜெயம் ரவி நடிகர் நீதிமன்றத்தில் வழக்கு வருகிற பொழுது சேர்ந்து வாழ முடியுமா அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லுகிறது. ஒரு நீதிமன்றம் நியாயமாக நடந்து கொண்டதாக கூட கருதலாம். ஆனால் தடை செய்ய அந்த வழக்குக்கு தடை, உயர்நீதிமன்ற விசாரணைக்கு தடை என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிவிட்ட காரணத்தினால் சீமான் பரிசுத்தவான் ஆகிவிட முடியாது.
இல்ல, எப்பவோ நடந்தது, அதை மீண்டும் மீண்டும் சொல்றதுனால என்னுடைய குடும்பத்தை காயப்படுத்துறீங்க, அசிங்கப்படுத்துறீங்க, என்னை பார்த்து நீங்க பயப்படுறீங்க, நடுங்குறீங்க, அதனால இப்படி ஒண்ணு தூக்கிட்டு வரீங்க.
யாரு யாரு பயப்படுறா?
திமுக தான்.
திமுக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. திமுக ஒரு பட்டத்து யானைங்க, நீ ஒரு பன்னிக்குட்டி. ஒரு பட்டத்து யானை பன்னிக்குட்டியை பார்த்து பயன்படும்னு எப்படி சொல்றீங்க நீங்க?
இல்ல, எப்ப பாரு ஒரு பெண்மணியை கூட்டு வந்து இந்த மாதிரி பண்றீங்க.
அத பண்ணது அவன், நாங்க பண்ணோன்னு நீங்க சொல்றீங்க. அவன் பண்ணது அவங்க ஏழு முறை கரு கரு கலைப்பு செய்திருக்க ஆஹ் செய்திருக்காங்களே செய்திருக்காங்களே.
இல்ல, அதெல்லாம் செய்ய முடியுமா ஏழு முறை?
அப்ப ஏழு முறை கருக்கலைப்பு செய்திருக்கணும்னா அந்த கருவை உருவாக்க எத்தனை முறை அவன் ரொம்ப முயற்சி பண்ணியிருப்பான்னு யோசிச்சு பார்க்க வேண்டாமா?
சரி,
ஒரு பாலியல் குற்றவாளியே தமிழ்நாட்டுல ஒரு கட்சி தலைவனாக இருப்பது தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு பெரிய அவமானம்.
இல்ல அப்படி சொல்லாதீங்கன்றாங்க, பாலியல் குற்றவாளின்னு சொல்லாதீங்க. வழக்கு நடக்குது இல்ல, தீர்ப்பு வந்துச்சா?
என்னங்க, எவ்வளவு பெரிய தலைவர்கள் இருந்த நாடுங்க இது.
இல்ல, அந்த தலைவர்களுக்கே இந்த மாதிரி நடந்திருக்கு. காமராஜர் கூட ஒரு மகன் இருந்தான்னு கிளப்பி விட்டாங்க. முத்துராமலிங்க தேவருக்கே வந்து மனைவி இருந்தாங்கன்னு கிளப்பி விட்ட நாடு தானே இது.
அதெல்லாம் வதந்திங்க. நான் என்ன சொல்றேன், அவங்களுக்கு வாழ்க்கை வெளிப்படையான வாழ்க்கைங்க. ஒரு நாலு வேட்டி, ஒரு நாலு சட்டை, ஒரு நாற்பது ரூபாயை வச்சுக்கிட்டு இந்த நாட்டுல அரசியல் நடத்துறவருங்க காமராஜர். ஓமந்தூர் ராமசாமின்னு சொல்லி ஒரு முதலமைச்சர் இந்த மண்ணில் முதலமைச்சராக இருக்கிறாரு. அவருக்கு உடல்நலம் இல்லை, அவரு மருத்துவமனையில சிகிச்சை பெறுகிறார். சிகிச்சை பெறுகிற பொழுது அவருக்கு சீராகவில்லை. ஒரு தனியார் மருத்துவமனைக்கு போகலாம் அப்படின்னு அவரை நிர்பந்திக்கிறார்கள். எந்த மருத்துவமனை, யாரு டாக்டர்னு கேட்கிறாரு. நான் அந்த மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு வரணும்னா எனக்கு சிகிச்சை அளிக்கிற மருத்துவர் என்னிடத்தில் எந்த கோரிக்கையும் வைக்கக்கூடாதுன்னு உத்தரவாதம் தந்தால் சிகிச்சைக்கு வர்றேன், இல்லைன்னா செத்தாலும் சாவேன்னு சொன்னவர் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார்.
இல்ல, அப்படியான பெரிய தலைவர்களை கலங்கப்படுத்துவதற்கு ஒரு பெண்ணை வைத்து தான் செய்திருக்கிறாங்க, அந்த மாதிரிதான் என்னையும் செய்யறாங்க அப்படின்னு சொல்றாரு.
இல்ல, அந்த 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 தங்கச்சி விஜயலட்சுமி மட்டும் இல்ல, நிறைய லட்சுமிகள் இருக்காங்க. அந்த பட்டியலெல்லாம் நாங்கள் சேகரிச்சுட்டு இருக்கோம். நாங்கள் தகுந்த நேரத்தில் வெளியிடுவோம்.
இப்ப நாம் தமிழர் கட்சி வந்து நீங்க சொன்ன மாதிரி தென்காசியில வேட்பாளரை அறிவிச்சிட்டாங்க. இப்ப மீண்டும் தனித்து போட்டி தான், எப்படி பாக்குறீங்க?
தரைமட்டம் ஆயிடும். நான் என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வரைக்கும் அந்த கட்சி உயிரோட இருக்கும்னு நான் நம்பல.
இப்ப மார்ச் எட்டு பெண்கள் மகளிர் தினம், அதுல வந்து பெரியாரை குறித்து பேசப்போவதாக, இன்னும் பல விஷயங்களை பேசப்போவதாக சீமான் அறிவிச்சிருக்கிறாரு.
உம் பெண்களுக்காக பேசிய ஒரே தலைவர் பெரியார். பெண் விடுதலையை முன்மொழிந்தவர் தந்தை பெரியார். பெண்ணடிமை தனத்திற்கு எதிராக குரல் கொடுத்த தலைவர் பெரியார். ஒரு பெண்ணியத்தினுடைய கண்ணியம் காக்கப்பட வேண்டும் என்பதற்கான அரசியலை தமிழ்நாட்டில் முன்னெடுத்து உலக சிந்தனையாளர்களின் உள்ளத்தை கவர்ந்தவர் தந்தை பெரியார். நீ பெரியாரை அழுக்காக்க முடியாது. குச்சிகள் பட்டு வானம் கிழிவதில்லை, எச்சில்கள் துப்பி எரிமலை சாய்வதில்லை. நீ அப்படி ஏதாவது அபத்தமாகவோ அவாண்டமாகவோ பேசினால் அதை நீ எதிர்கொள்ள வேண்டும். உனக்கு ஒரு பெரிய நெருக்கடியை பெரியாரின் தொண்டர்கள் தருவார்கள் என்பதை சீமானுக்கு எச்சரிக்க விரும்புகிறேன்.
இல்ல, அவரு மும்மொழி கொள்கை அவசியம்னு சொல்லியிருக்காரு. ஏழை மாணவர்களை ஏன் வஞ்சிக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாரு சரத்குமார். எப்படி பாக்குறீங்க?
சரத்குமாருக்கு அரசியல் தெரியாது.
அரசியல் கட்சியில் தலைவரா இருந்தாரு.
தலைவராக இருந்து அந்த கட்சியை ஒரு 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 லட்சம் ரூபாய்க்காவது வித்துருக்கலாம், இவன் ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்கு வித்துருக்கான். அது மனைவியையும் கொண்டு போய் தேர்தலில் நிற்பாட்டி இப்படி ஒரு அவலத்தை அந்த கட்சி சந்திச்சிருக்கிறதுல அந்த சமூகத்தில் இருக்கிற பல மக்களுக்கு பெரிய கவலை. மும்மொழி திட்டத்தை பற்றி பேசுவதற்கு சரத்குமாருக்கு எந்த தரமும் அவர்கிட்ட கிடையாது. நீங்க மும்மொழி திட்டத்தை பேசுனதுனால உங்களுக்கு சொல்லுகிறேன், இன்னைக்கு சோவியத் ரஷ்யா உக்ரைன் போருக்கு காரணம் மொழி திணிப்பு. உக்ரைன் மீது ரஷ்யா மொழி திணிக்கப்பட்டது. இன்னைக்கு உக்ரைன் அமெரிக்க ஏகாதிபத்தியத்தையும் ரஷ்யாவையும் எதிர்க்கக்கூடிய அளவிற்கு நெஞ்சிரத்தோடு அந்த நாட்டினுடைய அதிபர் நிமிர்ந்து நிற்கிறார் என்றால் மொழிதான் காரணம். ஒண்ணு, ஜெர்மனி மொழியை திணித்தார் யாரு? ஹிட்லர். அதனால செக்கோஸ்லோவேகியா பிறந்தது. ஒரு உருது மொழியை திணித்தார் முகமது அலி ஜின்னா, அதனால வங்காளதேசம் பிறந்தது. அதனால அப்படி ஒரு மொழியை திணித்தால் இப்படியெல்லாம் வரலாற்றில் நடந்திருக்கிறது என்பதை சரத்குமாருக்கு மிகுந்த அடக்கத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி சார், நன்றி.